தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்து கொண்டிருப்பது எங்களது கே பையா யாருவே தமிழ்நாட்டுக்காரனா மூஞ்சி ஒரு மாதிரி நெளிஞ்சிருக்கிற என்னடாவே சைனாவா இல்லை அப்பா நைனாவா தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்து கொண்டிருப்பது எங்களது மதுரை பதினாறு ஆர சுந்தரம் ஆர சுந்தரம் ஒரு கைதட்டு கொடுக்கலாம் நன்றி

மக்கள் முன்னேற்ற கழகம் பகுதி செயலர் ஐயா சார்பாக பொண்ணாடையப்படுகிறார் நானூறு ஒரு நாடோடி நாடோடி உலகம் உள்ளவரை உன் புகழ் ஒழித்து கொண்டே இருக்கும் ஆர சுந்தரம் நான் நிறையா சந்தித்த மைசர் நன்றி நன்றி அண்ணே பறவை வவுசி பேரவை சார்பாக புல்லட் எஸ் ராம்குமார் எங்கள் அண்ணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்றும் பொன்னாடி போத்தி என்னை கௌரவப்படுத்தின நன்றி தென்பழஞ்சி கிஸ்வர் சிவா ஸ்டோர் எம் புதிய ராஜா யாதவ மகாசபை தென்பழஞ்சி சார்பாக ரூபாய் இரநூத்தி நன்றி என்னடா அட்டை இது என்ன படிவேன் படி உனக்கு நூறுவா தரேன் படி ஆல்போஸ்டை பிச்சு எழுதிருக்காண்டா வந்தாண்டா டிரைவர் சொக்கனா இருப்பு ஆம என் மருமையே சொக்கனா அருப்பு மறைந்த நாரதர் வழி நாடகத்திலே தமிழ் உச்சரிப்போடு பேசக்கூடிய ஒரு நாரதர் யார்னா சொக்கனாருப்பு மறைந்த என் மாமா ஆதிநாராயணே அவருடைய தம்பி மகன் என்னுடைய மாப்பிள்ளை நாரத வேஷம் போட்டு கொண்டிருக்க கூடிய ஆதி தென்னவன் சார்பாக இருநூத்தி ஒன்று நன்றி மாப்பிள்ள நன்றி நன்றி மாப்பிள்ள சொல்லுங்க யாரும் நன்கூட கொடுக்க வேணா அதை சொல்லியிருக்கோம் இல்லை நீங்கள் சொன்ன ஐடியா நல்லா இருக்குது டப்பாக வச்சு அதில் போட சொன்னால் அன்னைக்கு ஒரு ஊரில் தான் போட்டேன் தூக்கி போயிட்டாங்க ஆமாம் அதெல்லாம் இருக்கு ஏன்னா இந்த அம்பளிப்பூ என்னுடைய அதான் அநாத இல்லத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக கொடுக்குறாங்க அவ்வளோதான் நான் நாடகாடி கூத்தாண்ணாத்தான் அங்கே இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு பேருக்கும் சோறு என்பதை தெரிவித்துக் கொள்ளுங்கள் அதற்கு இந்த கிராமத்தார்கள் உண்மையிலே மறக்க மாட்டேன் உங்கள் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப நன்றி என்னடா போட்டிருக்கு விக்னேஷு என்ன விக்னேஷு என்ன ஊருப்பா உனக்கு படிக்காதா நம்ம செட்டா ஐயாட்ட கொடு கருப்பு படிக்கல வேணும் புதுக்கோட்டை மாவட்டம் நகரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை மருது ராஜா கேட்டி கே பி எல் குனா முப்புளியான் ஆனந்த் சார்பாக அன்பாளையத்துக்காக இணைத்து ஒன்று நன்றி நன்றி அண்மை உறவுகளே விக்கி டான்ஸ் மாஸ்டர் சார்பாக நூற்றி ஒன்று நன்றி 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 இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்றே என் தம்பிகள் அத்தனை பேருக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம் எத்தனை ஊர்களில் நான் சென்றாலும் சக கலைஞர்கள் அத்தனை பேருமே தன்னுடைய திறமையை பூரா காமிப்பார்கள் அதை பூரா வீணடிக்காமல் வீடியோ ஒளிப்பதிவு பண்ணி காலையில் உலகத்தில் உள்ள அத்தனை தமிழன் கைபேசி கொண்டு செல்வது யார் என்றால் யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் கை கைதட்டு கொடுக்கலாம் வர வர அவங்க சோகம் ஆயிட்டாங்கரைக்க மாதிரியே இந்த நாடகத்தை காண வருக வருகன இரு கனங்குப்பி கிங் ஆஃப் அசல் நாயகன் அஜித் நண்பர்கள் மேல தரு துவரிமான் நன்றி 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 உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் ஐயா மாணவனும் நாம் பிறந்த என் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே பலதுபுரமாக அறநூறு வருஷம் உடமறந்தான் படுக்க கள்ளிசேரி காளி முனியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் இந்த கோமாளி எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்செடி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்தில் எத்தனை பேர் வேணால் வரலாம் பசி என்று வந்தால் பசியை போக்கக்கூடிய மக்கள் அங்கே இருக்கும் இருக்க இல்லை என்றால் ஆதரவு கொடுக்கக்கூடிய நானும் என்னுடைய அன்பாளைய மக்கள் இருக்காங்க இந்த உலகம் உள்ளவரை எம் கேஆர் அன்பாளையம் உறவுகள் இல்லை என்று சொல்லக்கூடிய உறவுகளுக்காக காத்திருக்கும் என்பது எம் கே ஆர் அன்பாளையம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அத்தனை பேர் ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ஆர் எம்கேஆர் பவுன்காமி மற்றும் பல வேடங்களை தாங்கி நடிக்கிறேன் இந்த இளைஞர்கள் பூரா வெளியூர்லேருந்து நிறையா வந்திருக்கீங்க ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு காலேஜ் இருக்கலாம் உங்கள் வேலை முக்கியம் உண்மையிலேயே அதனால் நான் பொம்பளைப்படியாக வர சொல்லிவிட்டு மருதமணி இந்த சூம்ப காலனை எழுதிட்டு வரேன் மே நல்லா இருக்கணும் நமர் நாடு இன்னுக்கணும் பொங்கி வளையணும் நம்ம குலஜாமியர்களோடு தாய் விளையா ஒத்துமையாக நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம யாருக்கிட்டையும் தர வாங்கி கஷ்டப்படாம நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்